ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி என்ன விட்டு வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் கிரேவி தான் வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வந்து ஃபஸ்ட்டுங்க ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு அது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே சேர்த்து அதை வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து எந்த அளவுக்கு வந்து வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து குழைய வதங்கிறது தான் வந்து உப்பு வந்து சேர்க்கணும். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வதங்கும் உப்பு சேர்த்தா. அதனால் பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா வந்து நல்லா வந்து குழைய வந்து வதங்குற அளவுக்கு வந்து வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து இப்போ வந்து சேர்த்துக்குங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து சேர்ப்பேன். நீங்கள் அதுக்கப்புறமேட்டு குழம்பு வச்சுட்டு பிறகு கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோஸ் வந்து பொடியை வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா கோஸ் பொடியை வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் எல்லாமே சூப்பராக வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் சேர்த்து நல்லா வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா குக் ஆகணும். குக் ஆகி நல்லா வந்து அது வந்து வதங்கி வரும். இந்த மாதிரி வதங்க வச்சு நீங்கள் வந்து கிரேவி வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கோஸ் சேர்த்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து குக் ஆகட்டும். குக் ஆன பிறகு வந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து குக் ஆகிடுச்சு பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து கோஸ் சேர்த்து இப்போ பாருங்கள் கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து வதங்கி வந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்து உங்களுக்கு எந்த அளவு வந்து தேவையான அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் செய்கிறேன். மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பேருக்கு இவ்வளோ குழம்பா நினைக்காதீங்க. இந்த தண்ணி ஊற்றி அது வந்து நல்லா வந்து கொதித்து கிரேவி கன்சிஸ்டன்சி வந்த பிறகு மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கு வந்து நீங்கள் வந்து முட்டை வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா நம்ம அப்படியே கூட கிரேவி வந்து கொதித்து வந்த பிறகு கூட இறக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை சேர்த்து வந்து செய்ய போகிறேன். தண்ணி சேர்த்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, உப்பு வந்து சேர்த்துக்கலாம் குழம்புல தேவையான அளவு. தேவையான அளவு உப்பு சேர்த்து கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி விட்டு கொதித்து வரும்போது காமிக்கிற பாருங்கள். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக வந்து குழம்பு வந்து ரெடி ஆகி வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை சேர்க்க செய்கிறேன். போதும், நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றி பார்த்திங்கன்னா கிண்டவே கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் அதிலே வந்து நல்லா வந்து வேகணும். அப்போ தான் வந்து முட்டை வந்து உடையாமல் வந்து நம்மளுக்கு வந்து முழுசு முழுசாக வந்து இருக்கும். நம்ம எப்படி ஊற்றுறோமோ அப்படியே வந்துருக்கும். முட்டை ஊற்றி நல்லா வந்து அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து அதில் வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா வந்து கிரேவி வந்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து கிரேவி வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒரு முட்டை கூட உடையவே இல்லைங்க. பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவலில் பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு தோணும் பாருங்கள். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்தமாரி கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. எங்கள் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா வேலையிலேருந்து வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா பாருங்கள், சாப்பாடு எல்லாருக்குமே வந்து போட்டாச்சு. முட்டை பாருங்கள், உடையாமல் சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நைட்டு சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்றது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.